ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது 28க்கு 39 அளவு கொண்ட 1092ங்க, 1092 ஸ்கொயர் ஃபீட்டு வீடுங்க. வடக்கு பார்த்த வீடுங்க, நார்த் ஃபேஸிங் ஹவுஸ். இது 3D வியூங்க. 3D வியூவில் நம்ம என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். கீழ்த்தளத்தில் கடைங்க, மேல்தளம் ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் வீடுங்க. இதை வந்து ஸ்டேர் கேஸில் நம்ம மேலே ஏறி நடந்து வந்துடுறோம். ரூப் ஹைட்டு வந்து 10.5 அடிங்க, 21 ஸ்டெப்புங்க, 6 இன்ச்சு ஹைட்டுங்க. போர்ட்டிக்கா இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா நமக்கு ஹால் இருக்குது. அப்புறம் நமக்கு பெட்ரூம் சின்னது ஒன்று, அட்டாச் வாஷ்ரூம் ஒன்று இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் வாஷ்ரூம் ஒன்று இருக்குங்க. 2 பெட்ரூமுங்க. அதோடு சேர்ந்து ஹாலில் நமக்கு கிழக்கு பார்த்த மாதிரி பூஜை ரூம் இருக்குங்க. அப்புறம் ஹாலில் இருந்து நம்ம ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஸ்டோர் ரூம் இருக்குங்க. ஓப்பன் கிச்சன் இருக்குங்க. ஸோ இதுதான் நமக்கு முதல் தளத்தில் இருக்கிறவுடைய அளவுங்க. அக்னி மூலையில் கிச்சனுங்க, குபேர மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் இருக்குங்க. வாயு மூலையில் சின்ன பெட்ரூம் இருக்குங்க. ஈசானி மூலையில் வந்து நமக்கு மெயின் டோர் வருதுங்க. அக்னி மூலை, குபேர மூலை, வாயு மூலை, ஈசானி மூலை எல்லா இடத்துலையும் நம்ம வாஸ்துக்காக தான் இந்த ட்ராயிங் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீட்டோட அளவுகளை பார்த்துடலாம். 28 அடி வித்துங்க, 39 அடி லென்த்துங்க. இது வடக்கு பார்த்த வீடு. ஸ்டேர் கேஸில் மேலே ஏறி வந்துடும். போர்ட்டிக்காவோட அளவு பார்த்தோமா 16.2க்கு 5.6ங்க. 16 அடிக்கு 5.5 அடிங்க போர்ட்டிக்காவோட அளவு. ஈசானி மூலையிலேருந்து நம்ம உள்ளே போகிற மெயின் டோருங்க 5க்கு 7 அளவுங்க. அடுத்த ஹாலோட சைஸை பார்த்துடலாம். ஹாலோட சைஸு 20.9க்கு 15.5 அடிங்க, 20.75க்கு 15.5ங்க. வாயு மூலையில் சின்ன பெட்ரூம் இருக்குங்க. அதனோட சைஸு 11க்கு 10.25ங்க. 11க்கு 10.3 பெட்ரூம் சைஸுங்க. கிங் சைஸ் பெட்டு போடலாம். அதுலேயே அட்டாச் வாஷ்ரூம் இருக்குங்க. 4க்கு 6 அடிங்க அட்டாச் வாஷ்ரூம் இருக்குது. இதுதான் வந்து வாயு மூலையில் இருக்கான சின்ன பெட்ரூமுக்கான அளவுங்க. அடுத்தது பார்த்தோமா பூஜை ரூம் இருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி பூஜை ரூமுங்க. பூஜை ரூமோட சைஸ் பார்த்தோமா 4க்கு 4.2ங்க. ஹாலில் இருந்து குபேர மூலையில் பெரிய பெட்ரூம், அதாவது மாஸ்டர் பெட்ரூம் இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூமோட சைஸு 15.6க்கு 10.3ங்க. 15 அடிக்கு 10.25 அடி குபேர மூலையில் இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூமுக்கான அளவுங்க. அதில் அட்டாச் வாஷ்ரூம் இருக்குங்க. வாஷ்ரூமோட சைஸ் பார்த்தோமா 5க்கு 5.25ங்க. 5 அடிக்கு 5.25ங்க வாஷ்ரூம் சைஸு. ஹாலில் இருந்து நமக்கு ஸ்டோர் ரூம் வருதுங்க. 4.75க்கு 5.25 அடிங்க. 4.9க்கு 5.25 அடி தான் ஸ்டோர் ரூமுங்க. அக்னி மூலையில் நமக்கு ஓப்பன் கிச்சன் வருதுங்க. ஓப்பன் கிச்சனோட அளவு இப்போ நம்ம பார்த்துடலாம். கிச்சனோட அளவு பார்த்தோமா 10.25க்கு 9.75ங்க. 10.3க்கு 9.9 தான் கிச்சனோட அளவுங்க. இது அக்னி மூலையில் நமக்கு வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம பார்த்தோமா 9 இன்ச்சு வாலுங்க, அதாவது 3/4 அடி செவுருங்க. இது வந்து மெயின் செவுரு எல்லாமே நம்ம 3/4 அடியாக கொடுத்துருக்குறோம்.
குறுக்கு வர செவரெலாம் 6 இன்ச்சாக கொடுத்துருக்குறேங்க. அதாவது மெயின் செவுரு முக்கால், குறுக்கு செவுரு 6 இன்ச்சுங்க. 6 இன்ச்சு செவுரு பார்த்தோம்னா இந்த தடுப்பு சுவருங்க. அதாவது கிச்சனுக்கும் ஸ்டோர் ரூமுக்கு வர சின்ன செவருங்க, பெட்ரூமுக்கும் வாஷ்ரூமுக்கு வர சின்ன செவருங்க. இது மாதிரி கொடுக்கறதுனால நமக்கு ஸ்பேஸ் கிடைக்குங்க. அதனால தான் நம்ம அரைக்கல் செவத்துக்கு போகிறோம். ஓகே வாங்க, நம்ம 3D இன்னொரு டைம் பார்த்துருவோம். போர்ட்டிகோ ஈசானி மூலையில் நமக்கு வந்து மெயின் டோர் வருதுங்க. ஹாலு அக்னி மூலையில் வந்து கிச்சன் இருக்குது. குபேர மூலையில் மாஸ்டர் பெட்ரூம், வாயு மூலையில் வந்து சின்ன பெட்ரூமுங்க. பூஜை ரூம் வந்து நமக்கு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. ஸ்டோர் ரூம் வந்து நம்ம ஹாலிலேருந்து நம்ம போய்க்கலாம். 2 அட்டாச் வாஷ்ரூம் இருக்குங்க. இது வடக்கு பார்த்த வீடுங்க. Thank you friends. Next.